ஒரு புது வண்டி. இந்த வண்டி எப்படியாவது கடத்திட்டு வர. நீ பீச் ரோட்ல நம்பர் பிளேட்டோட ரெடியா நில்லு. ஓகே.
என்ன குண்டு பிள்ளை, சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
பிஸியா இருக்கிறாங்க. தொழிலெல்லாம் எப்படி நடக்குது?
ஏதோ நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குது. ஆமா, இங்க எங்க வந்தீங்க?
கோயிலுக்கு வந்தேன்.
எமோ, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா?
சொல்லுங்க.
தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
இல்ல.
நீங்க அந்த வண்டியை கிராஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த தொப்பி போட்ட டிரைவர் உங்களை பத்தி என்னன்னு நான் சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
அதாவது அரை பிளேட் பிரியாணியும் 6 முழ பூவும் கொடுத்தா நீங்க பின்னாடியே வந்துருவீங்களா?
ஐயோ ராஸ்கல், அப்படியா சொன்னா?
ஆமாங்கய்யா, ரத்தம் கொதிக்குது. உங்களை போய் 50 ரூபா கிராக்கிங்கிறானே.
இத கொஞ்சம் பிடிங்க. அவனு உன்னை என்ன பண்றேன் பாரு. இந்தாயா, என்னை பார்த்து 50 ரூபாய் கிராக்கி அரை பிளேட் பிரியாணி 6 முழம் பூ.
ஏமா அடிக்கிற? நான் என்ன தப்பு பண்ணேன்?
என்னை பார்த்து அரை பிளேட் பிரியாணியும் 6 முழம் பூ கொடுத்தா அவன் பின்னாடி போலாம். என்ன போய் 50 ரூபாய் கிராக்கிங்கிறாயா?
ஐயோ, அப்படி எல்லாம் நான் சொல்லல. அப்படி சொன்னதாக யார் சொன்னது?
அது அவர்தான் சொன்னாரு.
எங்க காட்டு
வாயா.
ஐயோ, என் காரை காணமே. யாரோ காட்டுல உன்னை கிளப்பி விட்டுட்டு என் காரை தேடிட்டு போயிட்டான்.
சிவப்பு ரத்தம், பச்சை கொலை, படுகொலை.
கொலையா? யார கொலை பண்ணீங்க? எவ்வளவு பணம் கிடைச்சது? என் பங்கு எவ்வளவு?
பக்கி பறக்காத. இத பாரு, நான் கொலை பண்ணல. ஒருவேளை உன் பையன் பண்ணிருப்பானோ?
பண்ணாலும் பண்ணிருப்பான். ஆனா பணம் வாங்காம கொலை பண்ணிருக்க மாட்டானே.
வரட்டும், பங்கு கேட்கிறேன்.
நீங்க மட்டும் தான் கேட்பீங்களா? நானும் தான் கேட்பேன்.
சகோதரிகளா சகோதரிகளா, மேல கப்பு அடிச்சு சவுப் பெயிண்ட் அடிக்கலாம்னு எடுத்துக்கிட்டு போனேன். அதுல கொஞ்சம் சிந்திருச்சு. அதை பார்த்து இந்த ஆள். நீ ஒரு அப்பே, நீ ஒரு அம்மா.
வேண்டா இது, இதுக்கா இப்படி பயந்தீங்க? இந்த மாதிரி ஒரு பயந்தாங்களுக்கு புருஷனை என் தலையில கட்டினார் பாரு எங்க அண்ணன். அவரை
அடிக்கணும். அர்றா. என்ன மரியாதை தேயிலே?
நம்ம குடும்பத்துல மரியாதையே கிடையாதுப்பா.
அதெல்லாம் போகட்டும், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்டா பணம் வேணுமே.
நானும் அதைத்தான் உங்ககிட்ட கேட்கலாம்னு இருந்தேன்.
நானே உங்க ரெண்டு பேர்கிட்ட அதைத்தான் எதிர்பார்க்கிறேன்.
நெஞ்சுது போ. ஏண்டா கண்ணா, ரொம்ப அர்ஜென்டா தேவைப்படுதோ?
ஆமா,
கொஞ்சம் இருட்டுற வரைக்கும் வெயிட் பண்ண.
எதுக்கு?
ஒரு மோமுடிய போட்டுக்கிட்டு கையில ரெண்டு சவுக்க கிட்ட எடுத்துக்கிட்டு பம்மல் சங்கர் நகர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
முதல்ல போங்க.
பெரிய மோமுடி உங்க அண்ணன்.
என்ன மகாநாடு கூட்டி இருக்கீங்க?
அண்ணன் வந்தாச்சு, எங்க அண்ணன் வந்தாச்சு. வாங்க, உங்களை தான் பேசிக்கிறோம். இல்லைங்க?
ஒண்ணு இல்லைங்க, பம்மலா சங்கர் நகரான்னு ஒரு குழப்பம். உங்களை பார்த்த உடனே ஒண்ணு வேணாலும் முடிவு பண்ணிவிட்டோம்.
இல்லடா.
ஆமா ஆமா, எங்க போயிட்டு வரீங்க?
நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், இத வந்துடுறேன்.
வாங்க வாங்க வாங்க.
எனக்கு வாட்சி.
பையில இருக்கிறது எனக்கு பணம்.
அம்மா எனக்கு, அம்மா எனக்குமா,
இல்ல இல்ல.
இந்த ஆளுக்கு ஒரு சரிங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அம்மா பணத்தை எடுத்துட்டு போயிட்டா, அப்பா வாட்ச் எடுத்துட்டு போயிட்டாரு. எனக்கு இதுதான் கிடைச்சது.
இங்க கொடு.
மாமா,
இந்த வீட்டுல மனுஷன் இருக்க முடியாது. பணத்தை சுத்துற கழுகு மாதிரி என் தங்கச்சி குடும்பம். ஒரு நல்ல விலை வந்தா எங்க அண்ணியே நோண்டி வித்தாலும் வித்துருவானு.
இந்த பாரு கவிதா, நான் சொன்ன மாதிரி அந்த ஆளை நீ கணக்கு பண்ணிடு, கார் அம்பேன்ஸ் பண்ணிடுறேன்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆனா எதுக்காக செய்யறேன் தெரியுமா? என்னைக்காச்சும் நீ கழுத்துல தாலி கட்டுவேன்னுதான்.
ஆஹா, இந்த பாரு வண்டி வருது, நான் வரேன், நீ பாத்துக்க.
நீங்க அந்த முந்திரி கொப்புக்குள்ள போய் இருங்க, நான் கொடுத்து இறக்கிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். என்ன போங்க.
ஐயோ, என் வண்டியை காணோம், அந்த பொண்ணையும் காணோமே.
Good evening my dear boy. <laughs> இப்ப நான் உன்னை கடத்திக்கிட்டு போறேன். தப்பிக்கிறதுக்காக ஏதாவது மக்கி பிசினஸ் பண்ண உன் உயிர் அம்பேல்.
யாரு நீ?
கிட்னாப்பர் பலராமன். உன்னை வச்சு உங்க மாமன் கிட்ட பணம் பறிக்க போறேன். இந்தா துணி, கண்ணை கட்டிக்கோ, நவுந்து உட்காரு. போக வேண்டிய இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன்.
ஓ, கார்ல வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு. ஆரஞ்சு ஜூஸ் புழிஞ்சு நிறைய ஐஸ் போட்டு கொண்டுட்டு வா. Go go man. நீங்க ரொம்ப இன்டெலிஜென்ட் சார். ஆமா, 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள என்ன நீங்க எப்படி நடத்த போறீங்க?
எப்படி நடத்தணும்?
காலையில எந்திரிச்சோட கார்ன்ஃபிளேக்ஸ் வித் கென்டக்கி சிக்கன் வாங்கி கொடுக்க சொன்னேன்.
அப்புறம்
அப்புறம் காலையில 10 மணிக்கு ஹனி வித் ஆப்பிள் ஜூஸ், 11 மணிக்கு குளுக்கோஸ் வித் கோகனட் வாட்டர், 12 மணிக்கு vanilla milk shake. Exactly at 1 o'clock lunch. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மெனு கார்டுல என்னென்ன ஐட்டங்கள் உண்டோ அத்தனை வாங்கிட்டு வர சொல்லுங்க.
கிழிஞ்சுது போ.
ஏன் சார்?
நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு 10-15,000 ரூபாய் தான் மிஞ்சும் போல இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
என்னடா, 10 நாளைக்கு நீ இந்த மாதிரி உட்கார்ந்து எடுத்துட்டீங்கன்னா நான் தான் மொட்டை அடிச்சுக்கணும். இதுக்காக அவனை தூக்கிட்டு வரணும்.
செலவு பத்தி கவலைப்படாதீங்க சார். எனக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து என்ன சந்தோஷப்படுத்துறீங்கன்னா எங்க அங்கிள் கிட்ட சொல்லி 10 லட்சம் ரூபாய் ஜாஸ்தி போட்டு உங்களுக்கு 20 lakhs தர சொல்றேன்.
அப்படியா? அப்ப என்ன வேணாலும் கேளு.
அப்புறம் 8 மணிக்கு ராத்திரி Royal salute.
Royal salute?
S.
அதை விட பெரிய சல்யூட்டா நம்ம பசங்களை விட்டு அடிக்க சொல்றேன்.
நான் அந்த சல்யூட் சொல்ல சார், நான் சாப்பிடுற ராயல் சல்யூட் விஸ்கியே சொல்றேன். ஆமா, ஜஸ்ட் 1500 ரூபாய் ஒரு பாட்டில்.
கேவலம் 1500 ரூபாய் தானே, கழுதையை வாங்கிட்டா போகுது. அப்புறம்
9 o'clock cabaret.
பட்லியா?
ஆமா சார், அது இல்லாம தூக்கம் வராது சார். நான் ஒரு அட்ரஸ் வச்சிருக்கேன், குடுக்கறேன், நீங்க போய் கூப்பிடுங்க, உடனே வந்துருவான்.
இந்த வேலை ஒண்ணுதான் பாக்கியா? கருமம், இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் அந்த 10 லட்சத்தை நான் சம்பாதிக்கணுமா?
வேற வழி இல்ல சார். தங்க மூட்டை போடுற வாத்து தவிடு போட்டா சாப்பிடுமா?
டேய், இவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுங்கடா. டேய் கம்மியா, உன் டெலிபோன் நம்பர் என்ன? உன் மாமனுக்கு டெலிபோன் பண்ணணும்.
மாமா, ஓ மாமா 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 ஊர்ல இல்ல, இன்னும் வரத்துக்கு 10 நாள் ஆகும்.
வரத்துக்கு 10 நாள் ஆகுமா? தின்னு தொலை.
ஆஹா,
ஹலோ.
ஹலோ, மிஸ்டர் ராஜலிங்கம் இருக்காருங்களா?
இருக்காரு, ஆனா யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல சொல்லிருக்காரு. எனக்கு ஏதாவது சம்திங் வேணும்னா கூப்பிடுறேன்.
டேய் லிசன், ராஜலிங்கத்துடைய தங்கச்சி மாவனை நான் இங்க கடத்தி வச்சிருக்கேன். அவன் மறுபடியும் உங்களுக்கு வேணும்னா எனக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கணும்.
ராஜலிங்கத்துக்கு ஒரே தங்கச்சி, அது பாமா. பாமாவுக்கு ஒரே பையன் மகேஷ், அது நான் தான். நான் இங்க இருக்கும்போது நீங்க எப்படி என்ன கடத்தி இருக்க முடியும்?
நீதான் மகேஷா? டேய், என்ன உளற?
சத்தியமாங்க, நான் தான் மகேஷ், பாமாவோட ஒரே புள்ள. எதுக்கும் எங்க அப்பா அம்மாவையும் இன்னொரு தடவை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றேனே.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல். போன சனிக்கிழமை உன் மாமனுடைய ஃபாரின் கார் எடுத்துக்கிட்டு நீ மகாபலிபுரத்துக்கு போனியா இல்லையா?
ஓ, அதுங்களா? போனேன். போற வழியில கழுக்கு முழுக்குன்னு ஒருத்தர் வந்து கண்ணடிச்சா, காரை அங்கேயே விட்டுட்டு அவ பின்னாடியே திரும்பி போயிட்டேன். திரும்பி வந்து பார்த்தா காரை காணோம். ஹலோ, ஒரு விஷயம் தெரியுமா? கடத்தப்பட்டது நான் இல்ல, என்னோட கார் தான்.
மகேஷா, நீ என்ன ஏமாத்தாயா? அபார் சோக்ரா, நல்லாவே விளையாடுற. உன்ன மாதிரி பசங்க கிட்ட விளையாடணும்னு நமக்கு ரொம்ப நாள் ஆசை. விளையாடலாமா?
ஐயா வாங்க ஐயா, மன்னிச்சிருங்க. இந்த காட்டன் கவிதை தான் உங்ககிட்ட ஏதோ வளரி காப்பிட்டு இருக்கு. நானா ராஜலிங்க மருமகன் வந்தேன், நீ அப்படி நினைச்சேன்னு கூட்டிட்டு வந்தீங்க. ஏதோ கிடைச்ச சுகத்தை அனுபவிக்கலான்னு உட்கார்ந்துட்டேன். இதுல என்ன தப்பு?
அரைஞ்சு பல்லெல்லாம் அக்கக்கா கழட்டிடுவேன்.
இது வரைக்கும் நான் தான் கார்களை பாட்டு பாட்டா கழட்டிட்டு இருந்தேன். இப்ப நீங்க வரையா சார்? நான் கடத்திட்டு வந்த கார் சாவியை கொடுங்க. சாயங்காலத்துக்குள்ள நீங்க எனக்காக செலவு பண்ண பணத்தை கொடுத்துறேன்.
கார் அதை சொந்தக்காரங்க கிட்ட அனுப்பிச்சிட்டேன்.
ஐயோ, அப்ப நான் என்ன பண்றது?
பிச்சை எடுப்போ.
ஐயா, ஒரு 100 ரூபாய் பிச்சை.
உன்ன மாதிரி பசங்களுக்கு உதவி செய்யறதே தப்பு. வாங்கிட்டு ஓடு.
ஐயா, நீங்க உத்தமன், மனிதர் மாணிக்கம், தவ புதல்வன் சார், இமயம் சார். வரேன் சார்.
டேய் பேமானி, பர்ச கொடுத்துட்டு போடா.
உங்களுக்கு எப்படி சார் தெரிஞ்சது?
என் ஸ்டார்டிங்கே அதான்டா.
என்ன சார் தேடிட்டு இருக்கீங்க?
மருந்து கடை.
என்ன மருந்து? என்ன ஆயுர்வேதமா, ஹோமியோபதியா, இங்கிலீஷ் மருந்தா?
இங்கிலீஷ் மருந்து.
ஐயோ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சு, எவன் கடை திறந்து வச்சிருப்பான்? எங்க கொடுங்க பாப்போம்.
இந்த மருந்து எங்க தேடினாலும் கிடைக்காது. ஆனா எங்க மருந்து கடையில இருக்கு. எங்க அம்மாவும் அப்பாவும் கடைசாவியை பூட்டி வச்சிருக்காங்க. நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி.
இங்கே இருங்க.
என்னடா
பெத்தவங்ககிட்டே வழிப்பறியா காத்து.
என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா எவ்வளவு கிடைக்கும்?
எவ்வளவு வேண்டாலும் கிடைக்கும்.
அப்ப அதுல பங்கு?
இதுலயும் பங்கா?
உன்னை பெத்தவனே நான்டா. நீ என்ன சம்பாதிச்சாலும் அதுக்கு பங்கு உண்டு.
அடே, உன்னை இவ பெத்தத்துக்கு காரணமா இருந்தவனே நான்டா. அது நீதானா?
தம்பி தானா?
என்னப்பா சாவி கிடைச்சிச்சா? மருந்து கடையை திறக்கலாம்ல?
24 மணி நேரம் திறந்து இருக்கும். Day night service.
Police station தான் மூடவே மாட்டாங்களே.
போறவனே கொடுக்க போறாரு, போலீஸ் பண்ண போறா.
ஏன்னு கேட்காம லட்டி எடுத்து வாரு.
கொட்டாதீங்க. இப்ப நம்ம நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறோம்.
மருந்து கடைக்கு, மருந்து கடைக்கு.
மருந்து கடை, மருந்து கடை.
ஐயா, உங்களுக்கு ஏன் சிரமம்? நான் தம்பி அழைச்சிட்டு போறேன்.
நாங்க வேண்டாமா தம்பி கூட்டிட்டு போங்க. தம்பி நல்லா வாங்க.
நான் போய் வாங்கிட்டு வரேன், எல்லாருக்கும் சேர்த்து.
மூணுல ஒண்ணு.
அப்பா.
ஆளுக்கு 50 வாங்கிக்கிட்டு பேசாம லெட்டரை படிச்சு சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
போலீஸ்ல காட்டி கொடுத்தா நிறைய பணம் கிடைக்கும்னு அதிக ஆசைப்பட்டேன். இப்ப தாடையை உடைச்சிட்டு வந்து நிக்கிறேன்.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் யாராவது பேசுனீங்க, உங்க தாடையை பேசுவேன்.
ஏன்டா நாங்க என்ன பண்ணா?
பணத்துல மட்டும் பங்கு போட வந்தீங்களே, அவங்க கொடுத்த உதவியில யாராவது பங்கு போட்டீங்களா?
சில விஷயங்களை பிள்ளைங்களுக்குன்னு விட்டு கொடுக்கறதாண்டா பெத்தவங்களுடைய பெருந்தன்மை.
முதல்ல இந்த ஆளை வெளியே போக சொல்லு, இல்ல நீ விடுதலை ஆயிடுவ.
கவலைப்படாத கண்ணா, அடுத்த தடவை யாராவது அடிக்க வந்தாங்கன்னா நாம பெருந்தன்மையா உங்க அப்பாவை காட்டிக்கிறோம்.
ஐயோ ஐயோ, இப்படிப்பட்ட பொண்டாட்டியும் பிள்ளையும் அடைஞ்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணி இருக்கணும்.
என்னடா தாடையில கட்டு?
அண்ணே, யாரோ ஒரு பொறுக்கி பையன் ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் எங்கேயோ அடைச்சு வச்சிருக்கான். அவன் என்ன பண்ணிருக்கான், மருந்து சீட்டுல தனக்கு ஆபத்து என்னை காப்பாத்துங்கன்னு எழுதி அனுப்பியிருக்கான். இவன் அதை வச்சு சம்பாதிக்கலாம்னு போய் தாடை பத்தி சொல்றான்.
யார
தெரியல, ஆனா ராதான்னு மட்டும் கையெழுத்து போட்டிருந்தான்.
ராதான்னு போட்டிருந்தானா?
ஆமா மாமா, அந்த லாங்குவேஜ் மேல்நாட்டுல படிச்சவங்களுக்கு தான் வருமா.
மேல்நாட்டுல படிச்சவன் நிச்சயம் அவ்வளவுதான் இருக்கும்.
எவ்வளா?
செத்து போனாரே எங்க முதலாளி, அவர் தங்க ராதாவை தான் சொல்றேன். அமெரிக்காவில இருந்து புறப்பட்டவன் இன்னும் வீடு வந்துச்சே. ஆமா, அந்த ஆள் எப்படி இருப்பா சொன்ன?
நல்லா சிகப்பா வாட்ட சாட்டமா இருந்தா, சிறு வயசுதான்.
அவனை கண்டுபிடிச்சு உள்ள தள்ளுறேன், நீ கவலைப்படாத.
மாமா, எனக்கு தாடை சரியாயிடுமா சொல்லுங்க மாமா.
எல்லாம் சரியாயிடும், வாய மூடிட்டு சும்மா இரு.
ஐயோ, எங்க அண்ணன் மேல என் பிள்ளைக்கு எவ்வளவு பாசம் பாத்தீங்களா?
அப்படியா கண்ணா, கொஞ்சம் அப்படி வா. கொஞ்சம் உன் மவனுக்கு பாசம் மாமா மேல இல்ல, பட்டன் மேல. ஆமா, மாமாவை கட்டி தழுவும் போது அவர் சட்டையில இருந்த தங்க பட்டனை கடிச்சு எடுத்திருக்கிறான். கக்கடா.
ஏண்டா ரெண்டு தான் எடுத்தியா? மூதேவி எடுத்தவே எடுத்தீங்க, மூணு எடுத்துக்க கூடாது.
இது ரெண்டும் எங்களுக்கு சரியா போச்சு. உனக்கு என்ன பண்ண போற?
தங்கம் போனா என்ன, ஜரிகை இருக்கு.